போதை இப்படி எப்படிப்பட்ட போதையாக மாறிவிட்டது என்று சொன்னால், வருங்கால இந்தியாவை வடிவமைக்கக்கூடிய மாணவர்கள், வருங்கால இந்தியாவை வழிநடத்தக்கூடிய மாணவ செல்வங்கள் இன்றைக்கு போதைக்கு அடிமையாக கிடக்கின்றார்கள். ஒரு வீட்டில் தன்னுடைய தம்பி விபத்திலே மரணம் அடைந்து விடுகிறான். இதே பகுதியில் தம்பி மரணம் அடைந்த செய்தியை கேட்கின்றான். ஆனால் அவனால் சுயமாக அழுது கூட முடியவில்லை. காரணம் போதை. தலையை குனிந்து விட்டு வேறு ஒரு போதையாக, அது என்ன போதை என்று எங்களுக்கு தெரியாது, டாஸ்மார்க் அல்ல, டாஸ்மாக்கை விட அதிகமான ஒரு போதையை அவன் உட்கொண்டு கொண்டு தன்னுடைய தம்பி இறந்தது கூட தெரியாமல் தலையை குனிந்து கொண்டு இருக்கின்றான். தம்பியுடைய இறுதி சடங்கு நடைபெறுகின்றது. தம்பியை இறந்ததை பார்ப்பதற்காக உற்றார் உறவினர்கள் அனைவரும் வருகின்றார்கள். அவனால் எதுவும் பதில் சொல்ல முடியவில்லை. வருவதெல்லாம் கையை பிடித்து கவலைப்படாதே என்று சொல்கின்றார்கள். அவனுக்கு ஆறுதல் சொல்லக்கூடியவர் கூட யாரும் தெரியவில்லை. உற்றார் உறவினர்கள் அவனுக்கு தெரியவில்லை. வருங்கால இந்தியாவை வழிநடத்தக்கூடிய மாணவர்கள், இந்தியாங்கிற ஒரு மதச்சார்பற்ற நாடு. இன்றைக்கு உயர்நீதிமன்றம் மதுரை கிளை ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கின்றது. வேற்றுமையை ஒற்றுமை காணக்கூடிய இந்தியா, மதச்சார்பற்ற இந்தியா, இதை பிரிவினை ஏற்படுத்தக்கூடியவர்களை யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாது, நீதிமன்றமும் ஏற்றுக்கொள்ளாது. ஆகையால் காவல்துறையில் இருக்கக்கூடிய இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு. காவல்துறையில் இருக்கக்கூடியவர்கள் எப்படி சீக்கியர்கள் கட்டி வைத்துக் கொள்ளலாமோ, தலப்பா கட்டிக் கொள்ளலாமோ, அதே போல் முஸ்லிம்கள் முகமதியர்களை பின்பற்றக்கூடியவர்கள் தாடி வைத்துக் கொள்ளலாம் என்று ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கின்றது. இப்படிப்பட்ட தீர்ப்பை வழங்கக்கூடிய மாணவர்கள், முப்படையை தளபதியாக நியமிக்கக்கூடிய நம்முடைய மாணவ செல்வங்கள், அப்துல் கலாம் போல் மிக சிறந்த வல்லரசை இந்தியாவை உருவாக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் இன்றைக்கு போதைக்கு பின்னால் நின்று அழுந்து போகக்கூடிய காட்சியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். நடிகையும் நடிகையும் இன்றைக்கு நம்முடைய மாடர்ன் டிரெஸ்ஸாக அவருடைய நடைமுறையை பின்பற்றக்கூடியவராக நம்மை ஆக்கி வைத்திருக்கின்றார்கள். எங்காவது சாராய சாவு என்று சொன்னால் முதலாளாக ஒரு நடிகர் போய் நிற்கின்றார். வாயிலே சிகரெட்டை வைத்துக் கொண்டு, கையிலே பீர்பாட்டை வைத்துக் கொண்டு படத்திலே காட்சி தந்தவர், சினிமாவில் காட்சி தந்தவர்.
அவர் தன்னுடைய வருமானத்துக்காக தன்னுடைய அத்தனை சமூக தீமைகளையும் செய்துவிட்டு ஒரு விபத்து ஏற்பட்டால் ஓடோடி சென்று ஆறு சொல்வதற்கு மாற்றாக பூரண மதுவிலக்கு வேண்டும் என்று அந்த மக்களுக்கு நஷ்டஈடு தர வேண்டும் சொல்லுகிறார். சரியான விஷயம்தான். ஆனால் அவர் நடைமுறையில் என்ன இருக்கின்றது? ஆகையால் தான் இன்றைக்கு தமிழக அரசை நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியை அங்கம் வைத்தாலும் அரசு அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளை வேலை நீக்கம் செய்ய வேண்டும், பணி நீக்கம் செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைக்கின்றார் எங்களுடைய தலைவர் பேராசிரியர் அவர்கள். தொடர்ந்து தமிழகம் முழுவதும் போராட்டம். திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு, அரசுக்கு, தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்களுக்கு கோரிக்கை வைக்கின்றோம். பூரண மதுவிலக்கு தேவை, அது எங்களுடைய கடமை, எங்க கட்சியுடைய கொள்கை, கோட்பாடு. ஆகையால் எடுத்துரைக்கின்றோம். அன்புக்குரிய பொதுமக்களே, தாய்மார்களே, இங்க இருக்கக்கூடிய முக்கியஸ்தர்களே, துணிச்சலாக நீங்கள் அதிகாரிகளுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். காவல்துறைக்கு துணிச்சலாக நீங்கள் தொடர்பு கொண்டு புகார் தெரிவியுங்கள். போதை இல்லாத நமது பகுதியை மாற்றுவோம், பிறகு தமிழகத்தை மாற்றுவோம், பிறகு இந்தியாவை மாற்றுவோம். போதை இல்லாத அரங்கநாதபுரம் நம்முடைய அண்ணன் முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் அண்ணன் சொல்வதை போல நான் பார்த்த வலது பக்கம் சாராயத்தை ஊற்றி கொடுத்து இருந்த ஏரியா பகுதி, இந்த பகுதி இன்றைக்கு மாற்றப்பட்டிருக்கின்றது. இப்ப வந்த வரக்கூடிய வர வரக்கூடிய சமூகத்திற்கு இந்த இடத்துல சாராயம் விற்பது என்று சொன்னால் ஆச்சரியமாக பார்ப்பார்கள். கள்ளச்சாராயத்தை ஒழித்திருக்கின்றது. நல்ல சாராயம் கள்ளச்சாராயம் என்றும் இல்லை. ஆனால் போதையிலே தள்ளாடக்கூடியவர்கள் பரிதாபமாக நீங்கள் பார்க்க வேண்டும். அவர்கள் மது நோயாளிகளாக நாம் பார்க்க வேண்டும். போதைக்கு அடிமைப்பட்டவர்களாக நாம் பார்க்க வேண்டும். ஆகவே அன்புக்குரிய மாணவ செல்வங்களே, திருக்குர்ஆன் சொல்லுகின்றது, அனைத்து தீமைகளுக்கும் மதுதான் காரணமாக அமைகின்றது சொல்லுகின்றார். மது ஒரு பகுதியிலிருந்து எம்ஜிஆர் நகரிலிருந்து பொதுக்கூட்டத்தை முடித்துக் கொண்டு நாலு காரில் வந்து கொண்டிருக்கின்றோம். ஒருவர் பந்து போல் விழுகின்றார். பந்து போல் விழுந்து அவர் தூக்கி ஓடோடி சென்று பார்க்கும்போது வேறு ஒரு அந்த அடிபட்டவர் சொல்லுகின்றார், உங்க கார் என்ன ஆகிவிட்டது என்று கேட்கின்றார். நான் சொன்னேன், கார் போய் போனா போகுது, ஒரு சில லட்சம் ரூபாய் செலவு செய்தால் காரை சரி செய்து விடலாம். ஆனால் உன் வருகைக்காக உன்னுடைய தாய் எதிர்பார்த்திருப்பார்கள், உன்னுடைய வருகைக்காக உன்னுடைய மனைவி எதிர்பார்த்திருப்பார்கள், நீ பார்த்து உஷாராக போ என்று அவருக்கு ஆறுதல் சொல்லி வழி அனுப்பி வைத்தோம். இதுதான் மனிதநேய மக்களாக செயலாக இருக்க வேண்டும். எங்களுடைய தோழர்கள் ஏறத்தாழ முப்பது பேர் அவரை இங்கிருந்து உட்கார வைத்து ஒருத்தர் தண்ணி கொடுக்கின்றார், தலைவிடுகின்றார்.
இதை மனிதநேயத்தை போதிக்க வேண்டும் என்று சொன்னால் போதை இல்லாத பகுதியாக நாம் மாற்ற வேண்டும். நாமே கூட சில போதைகளுக்கு துணை போகின்றோம். உற்றார் உறவினர் மளிகைகளை வைத்து பான்பராக்கு வைத்தால் உடனடியாக இரண்டு பேர் சிபாரிசுக்கு வருகின்றார்கள். யார் விற்காமல் இருக்கின்றார்? அந்த வார்த்தை பயன்படுத்தக்கூடாது. நாம் குடிக்காமல் இருக்க வேண்டும், நாம் விற்பனை செய்ய விடாமல் தடுக்க வேண்டும். இதுலதான் எங்களுடைய வாணியம்பாடியைச் சேர்ந்த அன்பு சகோதரர் வசீம் அக்கரம் அவர்கள் துணிச்சலாக காவல்துறையிலே புகார் கொடுத்தார். துணிச்சலாக புகார் கொடுத்த ஒரே காரணத்துக்காக காவல்துறை நடவடிக்கை எடுத்தது. மாறாக அவர் ரெண்டு நடு ரோட்டில் வைத்து படுகொலை செய்யப்பட்டார். அவர் படுகொலை செய்யப்பட்டது பேர் அதிர்ச்சி தான். ஆனால் போதைக்கு எதிராக அவர் படுகொலை செய்யப்பட்டார். அவர் செய்திங்கிற அந்தஸ்து பெறப்பட்டிருக்கின்றார். ஆகையால் துணிச்சலான முடிவை நாம் எடுப்போம். அதே போல் நம்முடைய மேயர்.